FAIRA update செய்திகள். மனைகள் அங்கீகாரம் குறித்து எளிதாக விவரம் அறிய மொபைல் போன் செயலி உருவாகிறது. செய்தியை விரிவாக காண்போம். தமிழகத்தில் வீட்டு மனைகள் வாங்குவதில் மக்கள் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் மற்றும் முறைகேடுகள் நடைபெறக்கூடாது என்கின்ற நோக்கத்திற்காகவும் realestate ஒழுங்குமுறை சட்டம் ஏற்படுத்தப்பட்டது. முறையான அங்கீகாரம் இல்லாத வீட்டு மனைகளை விற்பனை செய்வதை தடை செய்தும், மேலும் இது தொடர்பான பத்திரப்பதிவுகளை நிறுத்தி வைத்தும் தமிழக அரசு இரண்டாயிரத்தி பதினேழில் உத்தரவிட்டது. இருப்பினும் சில நிறுவனங்கள் மனைப்பிரிவில் பொது பயன்பாட்டிற்கான இடங்களையும் சேர்த்து விற்பதாக புகார்கள் எழுந்தன. இதை தடுக்க நகர் ஊரமைப்பு துறையான டிடிசிபி சார்பில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்றன. அங்கீகாரம் பெற்ற மனைப்பிரிவு வரைபடங்களை மக்கள் எளிதாக ஆய்வு செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. மேலும் வீட்டு மனைகள் விற்பனையில் அதன் அங்கீகாரம் உள்ளிட்ட துல்லியமான தகவல்களை மக்கள் எளிதாக ஆய்வு செய்ய மொபைல் போன் செயலி உருவாக்கப்பட்டு வருகிறது. இதில் ஒற்றை சாளர முறையில் அங்கீகாரம் வழங்கப்படும் மனை பிரிவுகளின் இருப்பிட விவரங்கள் ஜிபிஎஸ் எனப்படும் புவிசார் தகவல் அமைப்பின் ஒருங்கிணைத்து வழங்கப்படும். இதனால் அங்கீகார எண் அல்லது சர்வே எண்ணை பயன்படுத்தி மக்கள் அந்த மனைப்பிரிவு எங்கு அமைந்துள்ளது என்பதை எளிதாக அறியலாம். அங்கீகார வரைபடத்துடன் சாலை மற்றும் பொது இடங்கள், வழிகாட்டி மதிப்பு, பரப்பளவு போன்ற பல்வேறு விவரங்களை மொபைல் போன் செயலி மூலம் மக்கள் எளிதாக பார்த்து பயன்பெற முடியும்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.